ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் பூத்திருக்கிற கிருஷ்ண கமலம் செடியை பார்க்கலாம் வாங்க. செடியில் 3 பூக்கள் பூத்திருக்குங்க. பூக்கள் நல்ல பிங்க் கலர் அண்ட் ஒயிட் கலரில் எவ்வளோ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் இன்றைக்கி நிறைய அறுவடை பண்ணியாச்சுங்க. சின்ன வெங்காயம் இந்த தடவை தாங்க நிறைய பாட்டில் வச்சுருந்தேன். வச்சுருந்தது எல்லாமே நல்லா வளர்ந்து நல்ல அறுவடை கிடச்சிதுங்க. இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் நானே வச்சு இப்படி வளர்த்துக்கிறேங்க. ஒரு வெங்காயம் நட்டு வச்சா ஒரு 4-5 வெங்காயம் கிடைக்குதுங்க. நாளைக்கு வெங்காயத்தாள் போட்டு ரொட்டி சுடலாங்க. வெந்தயக்கீரையை வைத்து கீரை மசியல் செய்யலான்னு இருக்கேங்க. 2 நாள் பறித்து வச்ச ஜாதி மல்லி பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.